அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஈஞ்சார் ஊரில் இருக்கிற ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் தான். இப்போ இந்த கோயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த முன்னாடி இருக்க பள்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சுற்றுச்சுவர் இருந்துச்சு. அந்த சுற்றுச்சுவரோட ஒரு பகுதியில் தான் இந்த கோயிலாம் கட்டியிருக்காங்க. அந்த சுற்றுச்சுவர் வந்து மெயின் வாசலுக்காக தான் அந்த குழி தோண்டி வச்சுருக்காங்க. இப்போ இதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அவுட் ஆஃப் இருக்கிற கோயில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவர்களுக்கு உள்ளே ஊடி வர மாதிரி இப்போ சுற்றுச்சுவருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றின மிகப்பெரிய வரலாறு ஒன்று இருக்குது. இந்த கோயில் மதில் சுவர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் இருந்ததுக்காகவும் பாண்டியர்கள் காலத்தில் இந்த கோயிலுக்கு நிதி ஒதுக்குனதுக்கான சான்றுகள் கல்வெட்டுகளாகவும் இருக்குது. இப்போ இன்றைக்கி இந்த கோயிலோட டீட்டெயில்ஸ் என்ன, இந்த கோயிலோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த நந்தி சிலையை சுற்றி இருக்கிற இந்த கூடம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து மக்களால் எடுத்து கட்டப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி தான் மக்கள்லாம் இதை சேர்ந்து எல்லாத்தையும் எடுத்து இந்த அறநிலைத்துறையோட உதவியோடு கட்டியிருக்காங்க. இது ரொம்ப பாழடைஞ்ச நிலைமையில இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் இதை வந்து எல்லா மக்களும் சேர்ந்து எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த நந்தியோட சிலையை வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்தது. அதை வந்து ஒரு 2லேருந்து 3 அடி தூக்கி மேலே வச்சுருக்காங்க. சேம் அதே பிளேஸில். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற சுற்றி இருக்கிற கல் மண்டபம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மக்களால் கட்டப்பட்டது தான். அழகான நந்தி. இதோட வேலைப்பாடுகள் இன்னும் அப்படியே இருக்குது. இது அப்போ கட்டின அதே நந்தி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட பிரதான வாசலோட ரைட் சைடில் இருக்கிற ஒரு இது. இதில் ஒரு சோழர்கள் காலத்து கல்வெட்டு இருக்குது. ஓகே, வாங்க இப்போ உள்ளே போகலாம். மிகவும் அழகான இந்த கோயிலோட உள்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் சிலை, ஒரு அம்மன் சிலை ஒன்று இருக்குது. அதே மாதிரி விநாயகர் சிலை கிட்டத்தட்ட 2, ஒரு முருகன் சிலையும் ஒன்று இருக்குது. அது போக இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 சிலைகள் கற்சிலைகள் இருந்ததாகவும் அதெல்லாம் திருடு போனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மக்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலில் வந்து சிசிடிவி கேமரா செட் பண்ணி கோயிலை பாதுகாத்துக்கிட்டு வராங்க. அதேமாதிரி இங்கே ஒரு அம்மன் சிலையும் மீனாட்சி அம்மனோட சிலை இருக்குது. அது இப்போ இவங்களாம் நிறுவப்பட்டது. இதுக்கு முன்னாடி இருந்த சிலையும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க, களவாடிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க.
இங்கே இருக்கிற இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரோட சிலை வந்து பார்த்திங்கன்னா திருவுருவம் வந்து மிக அழகாக இருக்குது. ஆனால் இது வந்து இப்போ ரீசெண்டாக இவங்களால் வந்து கொஞ்சம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதோட பழைய சிலை இங்கே கிடையாது. இது வந்து கோயிலோட இடதுபுற சுவர்கள் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற மக்களால் இந்த மக்களால் வந்து இது வந்து அரக்கு இதெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா அங்கங்கே சில கல்வெட்டுகள் இருக்குது. அதே மாதிரி மேலே இருந்த அந்த கோபுரம், அந்த குடை மாதிரி இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ இவங்களால் கட்டினதுனால தான் இவங்களும் அறநிலையத்துறையும் சேர்ந்து மாற்றப்பட்டதான் இந்த சிலை. இதில் ஒரு திருசூல சிலை ஓட வடிவம் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற சுவர்களில் இருக்கிற கற்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு சத்தத்தோட அமைப்போடு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு கல்லில் வர சத்தமும் வேறு மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல வர கல்லேருந்து வர சத்தம் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடைவரை, அதாவது ஒரே கல்லை வந்து செதுக்கி அதில் ஒரு குடை மாதிரி அமைப்புடையதாக இருக்குது. இது வந்து சோழர்கள் காலத்தில் இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறைய இடத்துல வந்து எந்த ஒரு சிற்பமும் சுதை சிற்பம்னு சொல்லி பெருசாக எதுவும் இல்லை. இந்த சின்ன சின்ன கோபுர அமைப்பு மாதிரி இருக்குல்ல, இது மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. இது வந்து தஞ்சாவூரில் இருக்கிற நம்ம பெரிய கோயிலிருந்து தண்ணி வெளியே வர்ற மாதிரி இருக்குல்ல, அந்த தீர்த்தம் வெளியில் வர்ற மாதிரி இருக்குல்ல, அதே போன்ற அமைப்போடு இருக்குது. இங்கேயும் அதே அமைப்பில் தான் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1600 வருஷத்துக்கு முன்னாலேயே கட்டப்பட்ட இந்த அமைப்பு கோயில் வந்து இன்னும் அப்படியே இருக்கின்றதான் இதில் வந்து மிக சிறப்பான ஒரு செய்தி. இதில் நேராக சிவன் சிலைக்கு நேராக பின்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு சின்ன பிள்ளையாரோட சுதை சிற்பம், ஒரு சின்ன சிற்பம் ஒன்று இருக்குது. அது வந்து இன்னும் அழகாகவே அப்படியே இருக்குது. அதை நீங்களே பார்க்கலாம். இந்த தூண்களில் இருக்கிற சின்ன சின்ன அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் இன்னும் அப்படியே காலத்தால் அழியாமல் இருக்குது. ஒரு 1200 வருஷங்களுக்கு மேலே ஆயிரும் இன்னும் அந்த தூணில் இருக்க சின்ன சின்ன அந்த பூ அதோட டிசைன் அப்படியே அந்த வடிவம் அப்படியே மாறாமல் இருக்கிறது தான் வந்து இதில் பெரிய ஆச்சரியமான ஒன்று.
இந்த சிற்பத்தில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகத்தோட அமைப்பு மாதிரி இருக்குது. இது சோழர்கள் காலத்து இதில் தான் மேக்ஸிமம் அதிகமாக காணப்படும், வேறு எங்கேயும் இருக்காது. அதேமாதிரி தாமரை கவுத்தி வச்ச மாதிரி, அதாவது கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் வேறு எங்கேயும் அமைப்பாங்க இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கல்லில் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு இதில் இருக்குது. இது வந்து பிற்கால பாண்டியர்கள் வந்து இந்த கோயிலை வந்து பராமரித்ததுக்கான கல்வெட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜன்னல் வழியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க வெப்பக்காற்று வெளியே வர்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு நடராஜ சிலையோட ஒரு சிற்பம், கூட ஒரு அம்மிகையோட சிலையும் வந்து இருக்குது. இப்போ இந்த கோயிலுக்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்காக திருப்பணிக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த குழி தோண்டியிருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஆர்ச் வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த மக்கள். ஓகே, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.